நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது நம்ம எழில் இருக்கார்ல, எழில் வந்து சுடரோட இடுப்பை பிடிச்சிட்டாரு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே வந்து அந்த குழந்தைங்க வந்து ஃபீல் பண்ணிக்கிட்டே போய்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்கல்ல, அந்த சீன்லேருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. நம்ம இவங்க இருக்காங்களா, அஞ்சலி வந்து சொல்கிறாங்க, சுடர் பேசாமல் எங்கள் அப்பாவை நீயே கல்யாணம் பண்ணிக்கோ, நீயே எங்களுக்கு அப்பா அம்மா வந்துரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே சுடர் வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரியெல்லாம் உன்னை பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன்ல, ஏன் திருப்பி திருப்பி இந்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்க, பேசாமல் இரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே அஞ்சலி வந்து பின்னாடி போய் உட்காந்துக்கிட்டு சாமிக்கிட்ட வேண்டுறாங்க, சாமி எப்படியாவது வந்து சுடரை வந்து எங்கள் அப்பாவுக்கு வந்து கல்யாணம் பண்ணி வச்சிரு அப்படிங்கிற மாதிரி வேண்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த பக்கம் பார்த்தா அவங்க வேணுன்னே சாமியை காட்டுறாங்க. டக்குன்னு நம்ம சுடரோட ஃபோட்டோ வந்து பறந்து வந்து அந்த இன்விடேஷன் இருக்குல்ல அதில் விழுந்துருது. அதுலேருந்து மனோவோட ஃபோட்டோ இருக்குல்ல, அது வந்து பறந்து போய் பார்த்தா அந்த விளக்குல விழுந்துருது. விளக்குல விழுந்து அந்த ஃபோட்டோவே எரிஞ்சு கா சாம்பலாயிருது. அடுத்து கொஞ்சம் நேரம் கழித்து பார்த்தா இவங்க வந்துடுறாங்க, அந்த ப்ரெஸ்ஸுலேருந்து வந்துடுறாங்க. அம்மா நான் வந்து இன்விடேஷன் ப்ரெஸ் இன்விடேஷன் பிரிண்ட் அடிப்போம்ல அந்த ப்ரெஸ்லேருந்து வந்திருக்கேன், அங்கேருந்து முதலாளி வந்து உங்கள்கிட்ட டீட்டெயில்ஸ் வாங்கிட்டு வர சொன்னார் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள் சாமி கும்பிட்டு கொண்டு வரேன்னு சொல்லிட்டு உள்ளே வந்து நம்ம எழிலோட அம்மா போகிறாங்க. பூஜை ரூமில் போய் சாமியெல்லாம் கும்பிட்றாங்க. சாமி கும்பிட்டு அந்த இன்விடேஷன் எடுத்து கொண்டு வந்து அந்த வந்த ஒருத்தர் ஒரு அண்ணன்ட்ட கொடுத்து விட்டுறாங்க. அவர் வந்து கொண்டு போயிடுறாரு. அடுத்த சீனில் வந்து குழந்தைங்களும் ஸ்கூலுக்கு போயிடுறாங்க. ஸ்கூலுக்கு போயிட்டு எல்லாருமே இறங்கிடுறாங்க. வண்டியிலேருந்து வந்து நம்ம காவியா மட்டும் இறங்காமே உட்காந்துருக்காங்க. காவியா என்னாச்சு, வரும்போது நீ அமைதியாகவே இருந்த, யார்கிட்டையுமே எதுவுமே பேசலை, இப்போ எதுக்கு வந்து நீ காரை விட்டு இறங்காமல் உம்முனே இருக்க சொல்லு அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம சுடர் கேட்குறாங்க. அதுக்கு வந்து காவியா சொல்கிறாங்க, எனக்கு வந்து மனோ ஆண்டி வந்து எங்கள் அப்பாவை கல்யாணம் பண்ணுறது எனக்கு சுத்தமாக பிடிக்கல, அதனால் வந்து நான் எனக்கு மனசே சரியில்லை, அப்படி கல்யாணம் மட்டும் முடிஞ்சிச்சுன்னா நான் வீட்டில் இருக்க மாட்டேன், எங்கேயாவது ஓடி போயிடுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏய் அப்படியெல்லாம் பேசக்கூடாது, நீ படிப்பில் மட்டும் கான்சன்ட்ரேஷன் பண்ணு, மீதி எல்லாத்தையுமே நாங்கள் பார்த்துக்குறோம், நான் தான் சொன்னேன்ல இந்த கல்யாணத்தை எப்படியாவது நான் நிறுத்திடுவேன், சரியா வா வா அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வெளியில் கூப்பிட்றாங்க. அடுத்து அப்படின்னு சொல்கிறாங்க, நீ ஒன்றும் கவலைப்படாத காவியா, அதான் சுடர் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டாள், அவள் பார்த்துக்குருவா, வா நம்ம போய் படிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவளை வந்து கூப்பிட்டு போயிடுறாங்க காவியாவை. அடுத்து வந்து நம்ம கோவமாக வந்துடுது நம்ம சுடருக்கு, ராமையா வண்டி எடுங்க உடனே ஆஸ்பத்திரி போகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எதுக்கு ஆஸ்பத்திரி போகிறீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம ராமையா கேட்காங்க. இந்த கல்யாண விஷயமா போய் எலிசால்கிட்ட பேசணும், வண்டி எடுங்க வேமா அப்படின்னு சொன்னோடனே வண்டி எடுக்காரு. வேமா போய்கிட்டே இருக்காரு. இறக்கி விட்டோடனே வேமா விறுவிறுன்னு வந்து ஹாஸ்பிட்டலுக்குள்ளே வந்து சுடர் போகிறாங்க. அம்மாடி சுடர் இருமா நானும் வரேன் அப்படிங்கிற மாதிரி ராமையா சொல்கிறாங்க. இல்லை நீங்கள் இங்கேயே இருங்க, நான் போய் இந்த அந்த கல்யாணத்தை நிறுத்த நிறுத்த என்ன பேசணுமோ அதை பேசிட்டு வரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லைம்மா நானும் வரேன், உனக்கு உதவியாக இருக்கும்ல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. வேண்டாம் ராமையா நீங்கள் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து நம்ம இவங்க போயிடுறாங்க, சுடர் போயிடுறாங்க. இங்கிட்டு பார்த்தா ராமையா வந்து சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காரு. சுடர் போகிற போக்க பார்த்தா கல்யாணத்தை கண்டிப்பாக நிறுத்திட்டு தான் வருவா போல், எப்படியோ நமக்கு இந்த கல்யாணம் நின்னா போதும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவர் அந்த இடத்துல யோசிச்சுட்டு காரில் உட்காந்துருக்காரு. மேலே விறு விறுன்னு சுடர் போகிறாங்க. அங்கே வந்து அங்கே பார்த்தா நம்ம எழில் வந்து ஒரு பேஷண்ட்டை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப இருமலாக இருக்குது, சளி இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்ன என்ன சுடர் இங்கே வந்திருக்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே கல்யாண விஷயம் உங்கள்கிட்ட பேசணும் சார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எதனால நம்ம வீட்டில் வச்சு பேசிக்கிறோம், இங்கே எனக்கு வேலை இருக்குது, நீ கிளம்பு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை சார் எனக்கு அர்ஜென்ட்டு, நான் பேசியே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் அதை கண்டுக்காமல் வந்து நம்ம எழில் வந்து அந்த லேடி வந்திருக்காங்கல்ல, அவங்களுக்கு வந்து டேப்லெட்டு அதுக்கடுத்து அந்த இதெல்லாம் எழுதி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதை பார்த்தோம், ஏமா நீ அமைதியாயிருமா சார், நான் உங்ககிட்ட பேசணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே என்ன பேச போகிற சொல்லு அப்படிங்கிற மாதிரி டென்ஷன் ஆயிடுறாங்க. இவங்க சண்டை போடுறத பார்த்தோன்னே அந்த லேடி வேறு எந்திரிச்சு விறுவிறுன்னு வெளியில் போயிடுறாங்க பயந்துக்கிட்டு.
உடனே வந்து சுடர் வந்து சொல்கிறாங்க, என்ன சார் கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டீங்க, நீங்கள் பாட்டில் குழந்தைகிட்ட ஒரு வார்த்தை நீங்கள் கேட்டிங்களா கல்யாணத்துக்கு ஓகேவான அப்படின்னு சொன்னோடனே, குழந்தைங்க நான் சொன்னால் எல்லாமே கேட்பாங்க, அவங்களுக்கு இந்த கல்யாணத்துக்கு இஷ்டம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம இவர் சொல்கிறாரு, எழில் சொல்கிறாரு. யார் இஷ்டம் இருக்குன்னு சொன்னால் குழந்தைங்களுக்கு வந்து சுத்தமாக விருப்பம் இல்லை, சரியா, உங்களுக்கே விருப்பம் இல்லாமல் நீங்கள் கல்யாணம் பண்ணுறீங்கன்னு தெரியும், அந்த கல்யாணத்தை பண்ணாதீங்க சார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதை சொல்கிறதுக்கு உனக்கு ரைட்ஸ் கிடையாது, நான் வந்து என்னால் வந்து மனோவுக்கு வந்து ஒரு கெட்ட பேர் வந்துருச்சு, அது சரி கட்டுறதுக்காக தான் கல்யாணம் பண்ணுறேன், சரியா, நீ இதை பற்றி பேசவே கூடாது, கிளம்பு அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த இடத்துல மௌனம் ஆயிடுறாங்க. திடீர்னு நம்ம சுடர் என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, சார் உங்கள் கையை உங்கள் கையின்னு சொல்கிறாங்க. என்ன என் கையை அப்படிங்கிற மாதிரி வந்து சுட எழில் கேட்காங்க. உங்கள் கையை என் இடுப்பில் இருக்குது சார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஐயோ இடுப்பில் வச்சிட்டேனா, சாரி சாரி மன்னிச்சிரு மன்னிச்சிரு, தெரியாமல் பண்ணிட்டேன், சரியா, இனிமேல் வந்து நீ இந்த கல்யாணத்தை பற்றி பேசக்கூடாது, கிளம்பு அப்படின்னு சொன்னோன்னே இடுப்பில் கை வச்ச உடனே அவங்களுக்கு வார்த்தையே வரல, விறுவிறுன்னு மௌனமாக கீழே வராங்க. அதை பார்த்தோன்னே ராமையா என்னம்மா பேசி முடிச்சிட்டியா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை அவர் ஒன்றும் கேட்க மாட்டேங்காரு அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே உன்னை போய் நம்புனேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு ராமையா வண்டியில் ஏற்றிட்டு வந்துடுறாங்க. அடுத்த சீனில் பார்த்தா நம்ம சுடருக்கு வந்து அவங்க அப்பா கால் பண்ணுறாரு. ஒரு நல்ல விஷயமா, உங்கள் உங்கள் அக்கா போய் தங்கியிருந்தால அந்த அனாதை ஆசிரமம் அந்த அந்த டீச்சரை நான் வந்து பார்த்துட்டேன், அவங்க வந்து ஒரு ஹாஸ்பிட்டலில் இருக்காங்களாம், ஆக்சிடென்ட் ஆகி நான் போய் பார்க்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சுடர் வந்து நானும் வரேன்ப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை நான் போய் நிலவரத்தை பார்த்துட்டு நான் உனக்கு கால் பண்ணுறேன், நீ கிளம்பி வான்னு சொன்னோடனே, சூப்பர்ப்பா நீங்கள் டக்குன்னு போய் பாருங்கள், அவங்கள பார்த்துட்டா நம்ம அக்காவை பார்த்துலாம், எல்லா பிரச்சனைக்கும் நமக்கு சால்வ் ஆயிரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பின்னாடி இருந்து மனம் வந்து கேட்டுடுறாங்க. என்னது அவங்க அப்பா எப்படியோ மோப்பம் முடிச்சிட்டானா உடனே சொல்லிவிட்டு அவங்க அந்த ரவுடி கால் பண்ணுறாங்க. ரவுடி கால் பண்ணி ஒரு பிளான் மாதிரி சொல்கிறாங்க. இதை கண்டிப்பாக சொதப்பிடாமல் பண்ணிடு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நான் பண்ணிடுறேன் மேடம், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க அப்படின்னு அந்த ரவுடி வந்து இவங்களுக்கு முன்னாடியே ஹாஸ்பிட்டல் போயிட்டார். அந்த ஹாஸ்பிட்டலுக்கு சுடரோட அப்பா விறுவிறுன்னு போய் ரிசப்ஷனில் அந்த சாரதா இருக்காங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. அவங்க வந்து மேலே இருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒரு நர்ஸு கூப்பிட்டு வராங்க. அதுக்கு முன்னாடி பார்த்தா அந்த ரவுடி அந்த இடத்துல இருந்துட்டு, அதாவது ஒரு கேபின் மாதிரி இருக்குது, பக்கத்தில் உள்ள கேபின் வேறு பொம்பளை படுத்திருக்காங்க, இன்னொரு கேபினில் வந்து சாரதா இருக்காங்க. சாரதாவை அப்படியே அலேக்கா அப்படியே தூக்கி கொண்டு போய் பக்கத்தில் இருக்கிற கேபினில் படுக்க வச்சிடுறாங்க. அங்கிட்டு இருக்கிற அந்த லேடியை கொண்டு வந்து இங்கிட்டு சாரதா மாதிரி இங்கிட்டு படுக்க வச்சுட்டு அங்கிட்டு போய் ஒளிஞ்சிக்கிறாரு. இதெல்லாம் தெ இதெல்லாம் தெரியாமல் அங்கிட்டு இருந்து மேலே இருந்து நம்ம இவங்க வந்துக்கிட்டு இருக்காங்க. அதாவது சுடரோட அப்பா வந்துக்கிட்டு இருக்காரு. வந்தவொடனே திரும்பி ஷாக் ஆகி பார்க்காரு. அதோட பார்த்தீங்கன்னா இந்த எபிசோடே வந்து முடிச்சிடுறாங்க.